Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே குட்டி குட்டியாக தோடு கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோங்க. சின்ன குழந்தைங்க, நம்மளுக்குமே நிறையா தோடு வந்து குட்டி குட்டியாக போட்டுக்கிறதுக்கு பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இந்த வீடியோ ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர ஹார்ட்டின் டிசைனில் வர்றது. குட்டியாக க்யூட்டாக இருக்குல்ல, திருகாணி டைப்பில் தான் வரும். இந்த வீடியோவில் காட்டுற எல்லா இயரிங்குமே வந்து உங்களுக்கு திருகாணி டைப்பில் வர்ற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன், மயில் டிசைனு, க்யூட்டாக இருக்கும். நம்ம காதில் போட்டுட்டோம்னாலுமே அழகாக தெரிகிற மாதிரி இருக்கும். டூ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எல்லாமே நியூ டிசைன் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே ஒரு நியூ டிசைன், பீகாக் டிசைன் தான், மயில் டிசைனு. மேலே வந்து தோகை விரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. குட்டியானது தான், ரொம்ப பெருசாக இருக்காது. எனக்கு உருவம் வேணாம் அப்படின்ட்டே சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்காகவே ஃப்ளவர் டிசைனுமே கொண்டு வந்திருக்கோம். நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிஞ்ச வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பாருங்க, அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இவ்வளோ கம்மி ரேட்டில், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டியில் வாங்கிக்கலாம். இதுவே கொஞ்சம் பல்காக வேணும், வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இன்னுமே ரேட் கம்மி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்த டிசைனுங்க. கீழே அந்த ஹேங்கிங் கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நியூ டிசைன். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கூட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு அழகான டிசைன் தான், ஃப்ளவர் டிசைன் தான். உங்களுக்கு கீழே வந்து ஹேங்கிங் க்யூட்டாக அழகாக தொங்குற மாதிரி இருக்கும். நம்ம காதில் போட்டிருக்கும் போது அது அழகாக ஆடும். இது குண்டு வச்ச மாதிரி ஃப்ளவர் டிசைன் தான். டூ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கிறது கூட பெஸ்ட் ப்ரைஸ் தான். நம்மகிட்ட இயரிங் கலெக்ஷன் மட்டுமே நிறைய அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். எல்லாமே நியூ டிசைன். நீங்கள் இந்த ஆன்லைன்லேயோ ஷாப்லேயோ பார்த்துருக்கவே முடியாது. இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க, புதுசாக கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ள உங்களோட ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. இது குட்டியாக பட்டர்ஃப்ளை டிசைன், அது கீழே குண்டாடுற மாதிரி அழகாக இருக்குது. டூ டுவெண்ட்டியில் பெஸ்ட்டு குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் இதுவுமே ஒரு அழகான டிசைன் தான். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டார் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே குட்டியாக அந்த குண்டு ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. நம்ம இதை சைடு இயரிங்காக போட முடியாது, ஏன்னா இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டட்டுக்கு பியூர் ஏடிக்கல்ல வச்சுருக்காங்க. ஹார்ட்டின் டிசைனு அழகாக இருக்குல்ல. குழந்தைங்களுக்கு நம்ம போட்டு வைக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்குலாம் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். அடுத்து முத்து தோடுங்க. முத்து மேலேயுமே உங்களுக்கு ஓவல் ஷேப் முத்து இருக்குது, கீழேயுமே ஓவல் ஷேப் முத்து, திருகாணி டைப்பில் வருது. கோல்டு பாலிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம காதில் ரெகுலராக போட்டே இருக்கலாம். இச்சிங் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. இது நெக்ஸ்ட் டிசைனு. ஃபஸ்ட்டு காட்டுனதுக்கு இதுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இனாமல் வச்ச மாதிரி, இப்போ கோல்ட்லேயே வந்து இனாமல் வச்ச நகைகள் வந்து நம்ம விருப்பமாக வாங்கிக்கிறோம் இல்லையா? ஸோ இப்போ ஒன் கிராம் ஃபார்மிங்லேயுமே இனாமல் வச்சு நிறைய ஜுவல்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். முகப்பு, இயரிங்கு, வளையல், மோதிரம்னு எல்லாத்துலேயுமே இனாமல் போட்டு போட்டு கொண்டு வரோம். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சேம் டிசைன் தான், கலர் வந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே அந்த குண்டுமே அழகாக க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் க்ரீன் கலர் வந்த மாதிரி அழகாக இருக்கும். ஸோ நம்ம காதில் போட்டிருக்கும் போது கண்டிப்பாக எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு யூனிக்காக இருக்கும். ரெகுலர் வேறாக போட்டுக்கலாம், இச்சிங் ப்ராப்ளம் எதுவுமே வராது. அடுத்துமே ஒரு அழகான டிசைன், ஃப்ளவர் டிசைன் தான். உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் தான் நிறைய டிசைன்ஸ் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்மள்ட்ட ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங்கில் டாலர் செயின், மோதிரம், ஹாரம் நெக்லஸ்ஸு நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக் வேணுனாலுமே வாங்கிக்கலாம். பல்க் ஸ்டாக் எடுத்தீங்கன்னா டென் பர்சன்ட் வரைக்குமே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.